கடவுள் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? அப்படி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா எத்தனை பேர் எதுக்காக கடவுளை வணங்குறோம்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்க? நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கோவில்ல ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. அந்த எல்லாருமே ஒருவேளை கடவுளை வணங்குவதற்காகத்தான் அங்கே வந்திருக்காங்களா, இல்லை வேற எதுக்காக வந்திருக்காங்களா, இல்லை இவர்களெல்லாம் வகைப்படுத்துறேன், இந்த பக்தர்களை வகைப்படுத்தினா எத்தனை வகையில அவங்கள நம்ம பிரிக்க முடியும் அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுது. அப்படி பிரிக்கிறதுக்கு எளிமையா ஒரு வரைமுறை கொடுத்துருக்காரு. யார் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கொடுத்துருக்காரு. எங்க? பகவத்கீதையில என்ன சொல்றாருன்னா, மொத்தமே நாலு வகை தான்ப்பா அப்படின்றார். முதல்ல ஆர்த்த அப்படின்றார். ஆர்த்த அப்படின்னா யார் கஷ்டத்துல இருந்து வெளில வரணும்னு நினைக்கிறானோ, அதாவது உடல் ரீதியாக கஷ்டம் இருக்கலாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நமக்கு ஒரு தீராத நோய் இருக்கலாம். அந்த நோயிலிருந்து வெளில வரணும். மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் கைவிட்டாங்க. ஆனா நான் கடவுளை நோக்கிறேன், நான் இறைவனை பக்தி செலுத்துறேன், இறைவா இந்த கஷ்டத்துலேருந்து என்னை காப்பாத்துறேன். அப்படிப்பட்ட ஒரு வகை. இது உடல் ரீதியாக மட்டும் இல்லை, நமக்கு மன ரீதியாக கஷ்டம் இருக்கலாம், அல்லது நம்முடைய வேலை இடத்துல இருக்கலாம், அல்லது நம்ம உறவுகளில் விரிசல் இருக்கலாம், அல்லது ஏகப்பட்ட கஷ்டத்துக்கு நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. இந்த கஷ்டத்துலேருந்து வெளில வரணும்னு யார் யாரெல்லாம் வணங்குறாங்களோ அது முதல் வகையான இந்த பக்தி, ஆர்த்த பக்தின்னு சொல்றோம். ஆக இவர்கள் அனைவருமே என்ன பண்றோம்னா, முதல்ல அவங்க தேடக்கூடியது இந்த இறை சக்தியை தான் இருக்கு. இது சரி தவறுன்னு அவர் சொல்ல வரல, என்ன வகைன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட சொல்லணும்னா நம்ம ஒரு விஷயம் முடியல அப்படின்னா நாம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் நம்மை தாண்டிய நம்மை ச படைத்த அந்த சக்தியா இருக்குன்றது தவறில்லை. ஆக இந்த ஆர்த்த பக்தி முதல் வகையா இருக்கு. ரெண்டாவது என்ன, அர்த்தார்த்தி அப்படின்றார். இந்த அர்த்தார்த்தினா சமஸ்கிருதத்துல அர்த்தம்ன்றதுக்கு பொருள்னு சொல்லலாம். யாரு இந்த பொருளை வந்து எனக்கு வந்து பணம் அதிகமாக வேணும், எனக்கு பதவி நிறைய வேணும், எனக்கு என்னுடைய பதவியின் மூலமா என்னுடைய சக்திகள் பெருகணும், என்ன எனக்கு சம்பாதிச்சு போராது, ஒரு கிட்டத்தட்ட எனக்கு எல்லாமே வேணும் வேணும், எனக்கு வந்து இதை நான் அனுபவிச்சாகணும், இப்படிப்பட்ட பொருட்களை நான் அனுபவிச்சாகணும், எனக்கு இந்த மண் வேணும், இந்த பொன் வேணும், இந்த பெண் வேணும் அப்படின்னு ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கு இல்லையா? இந்த பக்தி இந்த எல்லாம் ஆசையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால நம்மால் என்ன பண்றாரு, பக்தியை நோக்கிறார். என்ன பண்றாரு, சுவாமி கிட்ட போறார். போயிட்டு எனக்கு இதை கொடு, எனக்கு இந்த இடத்துல வீடை வாங்கி கொடு, எனக்கு இந்த இடத்துல இதை கொடு, இது என்னால் செய்ய முடியல, இந்த இடத்துல இதை நடத்தி கொடு அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம். அந்த விதத்துல பக்தி செய்றார் இல்லையா, அவர் அர்த்தார்த்தி. இந்த வகையில நாம் எல்லாருமே வருவோம். மூணாவதா ஒரு வகை இருக்கு. அது என்ன வகைனா ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசு என்ன, யார் இந்த அறிவை தேடுறாங்களோ, இந்த தேடுதல் இருக்கும், அவங்களுக்கு ஒரு முனைப்பு இருக்கும். என்னன்னா நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, இவங்க வந்து கொஞ்சம் கூட்டத்துல கம்மியா இருந்தாலும் என்னன்னா இருப்பாங்க. எப்படின்னா எங்கேயாவது ஒரு திருவாசக முற்றோதல் நடக்கலாம், அல்லது எங்கேயாவது சைவ சித்தாந்தமோ அல்லது ஏதோ ஒரு Aanmeegam சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும், அதுல போய் அவங்க கலந்துப்பாங்க. அதுல கலந்துக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததான் முயற்சி, அதை படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது படி அது ஒவ்வொரு விஷயமா படிச்சுட்டே இருப்பாங்க. அதாவது நான் இருக்கேன்னு தெரியுது, நம்மை தாண்டி ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நான் பார்த்தாகணும்னு ஒரு முடிவு இருக்கு. அதனால அந்த தேடுதல்லையே இருப்பாங்க. அந்த தேடுதலில் எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னங்கன்னா ஒரு முடிவே இல்லாமல் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆக அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவர்கள் இறைவனை வேண்டுவாங்க, எனக்கு எல்லாமே வேணும், எல்லா அறிவும் வேண்டும், இந்த அறிவு எனக்கு தா அப்படின்னு அவங்க வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. இவர்கள் மூன்றாம் வகை. நான்காவதா ஒரு வகை இருக்குங்க. அது யாருன்னா ஞானி. இதை கேட்டு எல்லாருக்கும் ஆச்சரியம், ஞானி அவரும் பக்தி தான் செய்கிறாரா, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவரும் ஏன் பக்தி செய்யறா? ஞானி என்னன்னா ஒரு அருமையான ஒரு வகைப்பாடு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மூணு சொன்னேன் இல்லையா, இந்த ஆர்த்த அர்த்தார்த்தி ஜிக்ஞாசுன்னு, இந்த மூணு பற்றியுமே அவருக்கு நல்லா முழுசாக தெரியும். ஏன்னா ஆள் ஏற்கனவே எல்லாத்துலேயும் போயிட்டு வந்துருப்பார். அதாவது கஷ்டத்துலேருந்து என்னை வெளியே வா கொண்டு வா அப்படின்னு வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தலைவலியாக இருக்குது அப்படின்ட்டு தலைவலிலேருந்து என்னை வெளில கொண்டு வா அப்படின்னா நான் தலைவலி போயிடும். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு கழுத்து வலி வரும், கொஞ்ச நேரம் கழிச்சு கால் வலி வரும், திருப்பியும் மறுபடியும் கடவுள்கிட்ட தான் போகணும், ஐயா இதுலேருந்து என்னை வெளில கொண்டு வா அப்படின்னு. சரி, இது முடிஞ்சு. அடுத்து அர்த்தார்த்தி வேணுங்கிறது நம்ம ஆசைக்கு அளவே கிடையாதுங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்த ஹோமங்கள் செய்யும் பொழுது நெய் ஊற்றுவாங்க இல்லையா, அப்படி அந்த நெய் ஊற்றுறது போல தான் நம்ம ஆசையை வந்து அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறது. நாம இன்னைக்கு நினைப்போம், என்றைக்கு இன்னும் எனக்கு இன்னி இன்றைக்கு கையில் ஒரு நூறு கோடி இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த நூறு கோடியே வந்தாலும் அடுத்து அது நூறுன்றது ஒரு இரநூறு தான் நல்லா இருக்குமோ, இல்லை முந்நூறு தான் நல்லா இருக்குமோ அப்படின்னு நம்ம ஆசை பெருகிக்கிட்டே போகும். கடைசி வரை நிம்மதி என்பதை அடைய மாட்டோம். ஏன்னா நாம் எல்லாத்தையும் வேணும் வேணும் வேணும்னு வாங்கி வாங்கி வச்சுப்போம், அதை அடக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் நாம் கடவுளிடம் வேண்டுவதை நிறுத்தவே மாட்டோம், போய்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு ஆஹ் முற்றுப்புள்ளியே இருக்காது. அதை விஷயத்தை நல்லா தெரிஞ்சவர் தான் ஞானி. இப்போ ரெண்டு விஷயத்தை பற்றி புரிஞ்சிச்சு. இந்த மூணாவது ஜிக்ஞாசு, இதுலனாப்பா இருக்கு, அறிவைத்தானே தேடுறாருன்னு நினைக்கலாம். ஆனால் அறிவை தேடுதல்னு பார்த்தீங்கன்னா அந்த தேடுதல் அப்படியே விரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போகும். அந்த எல்லையே இல்லாமல் போகிறதுனால கடைசியில் என்ன, நான் வேண்டிக்கிட்டே தான் இருப்பேன், கடைசியில் வேற ஏதோ ஒரு பொருள் கிடைக்கும், அந்த பொருள் வச்சு என்னோட அறிவை நான் நிரப்பி நிரப்பிப்பேன். ஆனால் எனக்குள்ள ஒரு குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த குறையை வந்து நிவர்த்தி செய்யவே முடியாது. ஆக இந்த மூணுத்துலேயுமே ஒரு குறைபாடு இருக்குது. அது இன்பமாக இருந்தாலும் அது கொஞ்ச நேரம் அந்த இன்பத்தை தருது, அதற்கு பிறகு அந்த இன்பம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல சுவையான இனிப்பை சாப்பிட்றீங்கன்னா அது தொண்டை வரைக்கும் இருக்குது, தொண்டைக்கு கீழே போனோன்னே இல்லை. ஒரு நல்ல பொருளை பார்க்குறீங்க, அதை பார்க்குற கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் நினைவுகள் தான், அதற்கப்புறம் அந்த பொருளுடைய அழகு இல்லை. நாம் அனுபவிக்கக்கூடிய பொருள்களும் அதே தான். அப்போது இந்த சிற்றின்பங்கள்லாம் தாண்டி ஒரு பெரிய இன்பம் இருக்கணும், அந்த இன்பத்தை நான் அனுபவிக்கணும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். அப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் போது நாம் என்ன பண்ணுறோம்னா, வெளியில இருக்க பொருள்லாம் பார்த்துடுறோம், அதெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சோடனே யார் ஒருத்தன் உள்ள பார்க்க ஆரம்பிக்கிறான், தனக்குள்ள இறைவனை தேட ஆரம்பித்து அந்த தனக்குள்ள இறைவனை கண்டவன், அந்த தனக்குள்ள இறைவனை உணர்ந்தவன் என்ன பண்றான், இந்த இறைவனை மட்டுமே வேண்டுனா நிச்சயமா அதற்கான வழி உண்டுன்னு கண்டுபிடிக்கிறான். அவன் தான் ஞானி. அதாவது கடவுளையே வேண்டணும், அவர் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும், அதை கொடு இதை கொடு, இல்லை எனக்கு இதை படித்தா நான் அவனை இப்படி தெரிஞ்சுக்கலாம், இது இந்த விஷயம்லாம் இல்லை, எனக்கு நீ கொடு. இப்போ இது வந்து மணிவாசகர் சொல்றாரு, தந்தது உண்டன்னை கொண்டது எந்தன்னை யார்கொலோ சதுரர்னு சொல்லுவார். இதுல யார்ப்பா புத்திசாலி? ஒன்றும் இல்லாத என்ன நீ வாங்கிக்கிட்ட, ஆனா எல்லாமுடைய நீ உன்னை தந்தை அப்படின்வார். அப்படி அந்த வார்த்தைகள்லாம் எதால வருதுன்னா இந்த இறைவனை உணர்ந்ததுனால வருது. ஆக இந்த பக்தி படிகள், இந்த பக்தர்கள்ல ஞானி என்பதும் சிறப்பான. அதே சமயத்துல இந்த மூணு வந்து தாழ்ந்தது கிடையாது. ஏன்னா இந்த மூவரும் வேற எங்கேயும் போல, கடவுள்கிட்ட தான் போறாங்க. யா அந்த தன்னை தாண்டி ஒரு சக்தியை தான் தேடுறாங்க. பாம்பன் சுவாமிகள் என்ன சொல்லுவார்னா, அறிவுக்கு அறிவே இறைசர் சொரூபம். நீ ஒரு அறிவு பொருள் தான்ப்பா அது, ஆனா உன்னுடைய அறிவுக்கு அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் அந்த இறைசர் சொரூபம் அப்படின்பார். ஆக அந்த இறைசர் சொரூபத்தை அடையக்கூடியவன், அந்த இறைசர் சொரூபம் நிலைத்து நிற்கக்கூடியவன், தானாகவே இருப்பவன், தனக்குள் தலைவனை காண்பவன், அவன் யார் அப்படின்னா ஞானிதான். அந்த ஒரு ஞான நிலை அடையக்கூடிய பக்தர்களா நாம எல்லாரும் மாறணும் அப்படின்றதான் நம்முடைய விருப்பம். அப்படி மாறுவதற்கான வழி என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நம்ம நம்ம ஆசைப்படலாம், ஆசைப்பட்டதுக்கு இறைவனை வேண்டலாம், கிடைக்கலாம், பிறகு தருவார். பிறகு நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாருக்குமே சில பேர் யோசிப்பாங்க, ஒருவேளை கடவுளை வணங்கினா எனக்கு கஷ்டமே வராதோ அப்படின்னு. ஆனா அது உண்மை இல்லை. உங்களுக்கு கடவுளையே வணங்கினாலும் கஷ்டங்கள் வரும். ஆனால் கஷ்டங்கள் உங்க கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்முடைய உடல் இருக்கும் வரைக்கும் எங்கேயாவது ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது நம்ம உடல் இருக்க வரைக்கும் கர்மா இருக்கும்ன்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது உங்களுக்கு மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் கஷ்டம் ஏதாவது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இருக்கும் பொழுதும் உங்களை நீங்கள் இறைவன் கிட்ட திருப்பிக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் பெரிய விஷயமா தெரியாது, அப்படியே காத்துல கரைஞ்சு போயிடும். நீங்க அந்த இறை இன்பத்துல திளைச்சிருப்பீங்க. இதை யார் உணர்ந்துக்கிட்டானோ அவன் ஞானி. அவன் கிட்டத்தட்ட இந்த உலக சூழலேருந்து வெளிப்படுறான். அவனை தான் நாம வந்து பிறப்பு இறப்புலேருந்து வெளியில வந்துட்டான்னு சொல்லி வணங்க ஆரம்பிக்கிறோம். அவர் தான் பெரியாள். உண்மையான பெரியாள் யாருன்னா எல்லாம் இருந்து, அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, பெரிய பணக்காரனா இருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் போய் சேர இடம் இந்த மடங்கள், ஆதீனங்கள், ஏகப்பட்ட இடத்துல கோவில் குளம்னு சுத்துவாங்க. அதுக்கான காரணம் அவர்களுக்கு தன்னிறைவு இல்லை. இந்த தன்னிறைவு இருக்கிற மனுஷர்களை பார்க்குறாங்க. அந்த மனுஷர்கள் யார யாரும் இல்லை, நல்ல அறிவில் உயர்ந்த ஞானிகள். அவர்களுக்கு புரிஞ்சிருக்கு. அந்த புரிதல் எனக்கு வேணுன்றதுனால தான் இவங்க இந்த விஷயத்தை செய்கிறாங்க. ஆக அந்த ஒரு புரிதல் நமக்கு வரணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு நாம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை, இந்த கஷ்டமும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கஷ்டம் இருக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிக்கலாம், அவனுக்கு கஷ்டமே இல்லை அப்படித்தான் இருக்கான். ஆனால் அவனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவன் அழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கான காரணம் அவனுக்கும் கஷ்டம் இருக்கும். நீங்கள் யாரையெல்லாம் கை காமிக்கணும், எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும். நீங்கள் அதே மாதிரி அந்த சரி யோசிப்பாங்க, இந்த கடவுளை நான் நான் வேணா இது நடக்க வேண்டியது நடக்காம பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூழ்நிலைகளை மாற்றுவார். ஆனா நீங்க ஆசைப்படணும் அதுக்கு. அதான் இது கடவுளால் முடியாத காரியங்கள்னு ஒரு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆன்மாவின் விருப்பத்திற்கு மாறா அவர் செயல்பட மாட்டாராம். இப்ப நீங்க விரும்புறீங்க இந்த விஷயத்துல இருந்தா அங்க வந்து உங்களுக்கு வந்து குறுக்கிட மாட்டார், சூழ்நிலையை மாற்றுவார். உங்களுடைய எண்ணம் நல்லா இருக்குன்னா அந்த சூழ்நிலைகள், உங்கள் நட்பு வட்டம், உங்களுடைய அமைப்பு, உங்க நீங்க இருக்கக்கூடிய இடம், அதெல்லாம் மாற்றி தருவார். ஆனா கடைசியா முடிவெடுக்கக்கூடிய ஒரு உரிமையா இருக்குன்னா உனக்கு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா நீ ஆசைப்பட்டதை நடக்கணுன்ற ஒரு அதுவும் ஒரு இது வந்து கடவுள் கையால் ஆகாத காரியம் இல்லை. கடவுளுக்கு என்னன்னா நீ ஆசைப்பட்ட இல்லையா, நீ நினைச்ச இல்லையா, அது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு கருணை. இப்போ ஒரு அம்மா வந்து ஒரு பையன் கிட்ட வச்சிருக்கிற கருணை, அந்த கருணையின் மூலமாகத்தான் இறைவன் வந்து நமக்கு வந்து வழி நடத்துறார். இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய உண்மை. ஆக இந்த பகவத்கீதை சொல்லப்பட்ட இந்த நான்கு வகையான வகைப்பாட்டில் நாம் எதுல வரோம்னு நினைச்சு பாருங்க. நிச்சயமா நாம் அனைவருமே இந்த ஞானி என்கின்ற ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும் என்கின்ற அவா இருக்க வேண்டும். இருந்தால் நம்முடைய வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக அருமையாக வழிகாட்டும். மீண்டும் உங்களை அருமையான காணொலியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.